இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாய் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். அருமையான ஒரு மாலை வேளை. கடவுள் நற்செய்தியை நமக்காய் கொடுத்திருக்கிறார். அக்பருடைய அரண்மனையிலே அவருடைய அமைச்சர் பீர்பால் அமர்ந்திருந்தார். ஒரு நாள் பீர்பால் பார்க்கிறார், அக்பர் சற்று வருத்தத்தோடு இருக்கிறார். ஏன் இப்படி வருத்தமாக இருக்கிறீர்கள் அரசரே என்று அவருடைய அமைச்சர் பீர்பால் அவருடைய அக்பரிடத்தில் அரசரிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர் உடனடியாக தன்னுடைய கைகளை உள்ளங்கைகளை பார்த்து ஏதோ பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார். என்ன ஆயிற்று உங்களுடைய உள்ளங்கையிலே என்று சொல்கின்ற பொழுது, எனக்கு மற்ற இடங்களெல்லாம் முடி இருக்கிறது, தலையிலே முடி இருக்கிறது, கையிலெல்லாம் முடி இருக்கிறது, ஆனால் இந்த உள்ளங்கைகளிலே முடிகள் இல்லை, வருத்தமாக இருக்கிறது என்று சொன்னாராம். என்ன சொன்னார்? உள்ளங்கைகளிலே முடிகள் இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டாராம். என்ன உள்ளங்கையில் உடனே எப்பொழுதுமே அக்பர் பீர்பாலிடத்தில் சற்று நோண்டிக்கொண்டே இருப்பார், எதையாவது கேட்டுட்டே இருப்பார். அப்போ இவர் கேட்ட உடனே இவர் உடனே பீர்பால் என்ன பதில் சொல்ல போகிறார் என்று அமைச்சர் அக்பர் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது சொன்னாராம், அரசரே, ஏன்னா அரசருக்கு கொஞ்சம் நல்லா தூக்கி வச்சு பேசினா ஆள் பயங்கிடுவார் அப்படின்னு. உடனே இவர் என்ன சொல்றாரு, அரசரே, நீங்கள் பெரிய கொடையாளி, நன்கொடையாளர், கொடுத்து கொடுத்து உங்களிடத்தில் இருந்த முடிகளெல்லாம் காணாமல் போய்விட்டது, பொருட்களை அள்ளி அள்ளி கொடுத்தீர்கள், ஆகவே அள்ளி கொடுத்ததனால் உள்ளிருந்த முடிகளெல்லாம் காணாமல் போய்விட்டது என்று சொல்லுகிறார். உடனே அக்பர் சொல்லுகிறார், அப்படி என்னால் உமக்கு உம்முடைய நீர் நான் கொடுத்தால் வாங்குகிறீர், அப்படி என்றால் உம்முடைய கரத்தில் எப்படி முடியில்லாமல் போய்விட்டது, உள்ளங்கையிலே முடியிலே காணாமே அப்படின்னு இவர் திரும்ப கேட்கிறார். உடனே அதற்கு பீர்பால் சொன்னாராம், அரசரே, நீர் கொடையாளர், நீர் கொடுத்ததை நான் வாங்கி வாங்கி உள்ளிருந்த முடியெல்லாம் கொட்டி போய் விட்டது என்று சொல்கிறார். என்னடா அதை இப்படி சொல்கிறார் என்று சொல்லி விட்டு, சரி நான் கொடுக்கிறேன், எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும், இங்கு அரசவையில் எத்தனை பேர் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் கொடுக்கவா நான் செய்கிறேன், முடியாதே, ஆனால் அவர்களுக்கும் இல்லையே முடி என்று சொல்கிறார். அப்பொழுது இவர் சொன்னாராம், நீர் கொடுப்பதை பார்த்து சிலர் உண்மையாகவே மனமகிழ்ந்து கைதட்டுகிறார்கள், பாராட்டுகிறார்கள், ஆகவே கைதட்டுகின்ற பொழுது இருக்கின்ற முடியெல்லாம் கீழே விழுந்து விட்டது என்று சொன்னாராம். ஆஹா, எது சொன்னாலும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்று சொல்லி அக்பர் வைக்கிறார். மீண்டும் சொல்லுகிறார், என்னை பார்த்து நன்றாக சிந்திக்கின்றவர்கள், என்னை பாராட்டுகின்றவர்களுக்கு ஓகே, நீங்க சொல்லுவது சரி, கைதட்டி அவர்களுக்கு முடி கொட்டி விட்டது, என்னுடைய எதிரிகளுக்கு முடி இல்லையே, என்ன செய்வது என்று கேட்கிறார். அப்புறம் உடனே பீர்பால் மீண்டும் சொல்கிறார், ஐயா அரசரே, பாராட்டுகின்ற பொழுது முடி கொட்டி விட்டது, சிலருக்கு பொறாமையினாலே கையை பிடித்து தேய்க்கிறார்கள், பொறாமையிலே அதிலே முடி கொட்டி விட்டது என்று சொல்லுகிறார். எப்படி சொன்னாலும் மறுக்க முடியாமல் பீர்பால் தன்னுடைய கொடுப்பதிலே இருக்கக்கூடிய அழுத்தத்தையும் ஆர்வத்தையும் அருமையாக சொன்னார் அக்பரிடத்திலே. பிரியமானவர்களே, கொடுப்பதில் தான் இன்பம் இருக்கிறது, இழப்பதில் தான் இன்பம் இருக்கிறது. இழப்பதிலே கொடுப்பதிலே வாழ்வை பகிர்ந்து கொடுப்பதிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எவரும் மீறி செல்ல முடியாது. இதைத்தான் தவக்காலம் சொல்லுகிறது. நான் உனக்காக இருக்கிறேன், சிலுவையிலே பயணிக்க காத்திருக்கிறேன். இதோ கல் மண் முள் நிறைந்த அத்துணை பாறைகளிலே உனக்காய் சிலுவையை தூக்கிச் செல்ல காத்திருக்கிறேன், வா என்னோடு என்று சொல்லி இன்றைக்கு நற்செய்தியில அழைப்பு கொடுக்கின்றார். என்னை பின் செல் என்று அருமையாக அழைப்பு கொடுக்கின்றார். அப்படினில் எதிலே அழைப்பு கொடுக்கின்றார்? அவரிடம் எவ்வாறு கொடுப்பதிலே தனது அன்பை வெளிப்படுத்தினாரோ அதே போல அந்த அன்பிலே தன்னை வெளிப்படுத்த உன்னையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அதுதான் இன்றைய நற்செய்தி. பிரியமானவர்களே, தவக்காலம் என்பது அன்பின் காலம், அன்பை சுவைக்க வேண்டிய காலம், சுவைத்த அன்பை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய காலம். கொடுப்பதில் தான் நாம் நம்மையே இழக்கின்ற பொழுது அதில் நிறைவு பெறுகிறோம், முழுமையையும் பெறுகிறோம். அன்னை மரியாள் அன்று ஆம் என்று சொன்னாள், தன் உதரத்தை கொடுத்தாள், கருவில தாங்கினாள், இறுதியில வாழ்வை கொடுத்தாள். எப்படி கொடுத்தாள்? பெற்ற மகவையே மீண்டுமாய் மடியிலே சுமந்து மண்ணுக்குள் புதைத்த பொழுதும் கூட கடைசி வரையிலும் அன்னை இழந்து இழந்து இழந்து, ஆனால் இதோ உமது அடிமை உமது வாக்குப்படி ஆகட்டும் என்று சொல்லி முழுமையாக இழப்பதிலே தன்னையே கொடுத்தாள். அந்த இழப்பதில் கடவுளுக்காய் தன்னையே கொடுப்பதிலே மகிழ்ச்சி கண்டாள். அதே பொழுதுதான் இயேசுவும் சிலுவையில 3 ஆணிகளிலே தொங்குகின்ற பொழுது அன்பை, தந்தையின் அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். அப்படி வெளிப்படுத்துகின்ற காலம்தான் இந்த தவக்காலம். நான் உனக்காய் என்னை கொடுத்திருக்கிறேன், குருதி சிந்தியிருக்கிறேன், சதைகள் கிழிக்கப்பட்டிருக்கிறேன், இதோ என்னுடைய கால்கள் முள்ளிலும் கல்லிலுமாக பாறையிலுமாக நடந்து குருதி கொட்டி கொண்டிருக்கிற இந்த வேளையில கீழே விழுந்து எழுந்து எழுந்து நடக்கின்ற பொழுது என் தந்தையினுடைய அன்பு உங்களுக்காய் வெளிப்படுவது போல நீங்கள் உங்களுடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த காத்திருக்கிறீர்களா என்று சொல்லக்கூடியது. யாருக்கு கொடுக்க வேண்டும் அந்த அன்பை? அதுதான் இன்றைக்கு நான் பார்க்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர்ல ஒரு பாட்டியை பத்தி அடிக்கடி பேசுவாங்க. யார் இந்த பாட்டி? யாருக்காவது தெரியுமா? ஒரு ரூபா பாட்டிம்பாங்க. ஒரு ரூபா இட்லி பாட்டி. வெரி குட், அவங்களுக்கு கைதுடுங்க, அருமையாக பதில் சொன்னார். அதாவது நம்ம அடுத்த சினிமா படம் என்ன படம்லாம் தெரிஞ்சு வச்சிருப்போம், ஆனால் இந்த மாதிரிலாம் தெரியாது. இதுதான் பிரச்சனை. ஒரு ரூபாய்க்கு இட்லி வித்த கமலாத்தா பாட்டி, கமலாத்தா, கமலா ஆத்தா, வயசு என்ன தெரியுமா? 83. அவள் ஆரம்பித்த பொழுது 25 பைசாவுக்கு ஒரு இட்லியை விற்றாள். எப்படி விற்றாள் தெரியுமா? அவளாகவே அரிசி ஊற போட்டு, உளுந்து ஊற போட்டு, கல்லை போட்டு ஆட்டி அதை கடைசியில இட்லியாக விற்றாள். யாருக்கு விற்றாள் தெரியுமா? வட மாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்து வந்து அங்கு பணி செய்து கொண்டிருந்த அந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பணி செய்து கொண்டிருந்த அந்த இடத்துல அவர்களுக்காக இந்த இட்லியை சமைத்து கொடுத்தாள், மிக குறைந்த விலையில.
எல்லோரும் பார்க்கிறார்கள், என்ன ஆச்சு? சின்ன வீடு, குடிசை வீடு, ஒன்றுமில்லை, வானமே அவர்களுக்கு கூரையாயிருந்தது. ஆச்சரியப்பட்டு கிடந்தார்கள். பாட்டி, உன் வீடு இப்படி கூரையோ இல்லாமல் இருக்கிறதே, சரியான வீடு இல்லாமல் இருக்கின்ற பொழுது ஏன் 25 பைசாவுக்கு இட்லி விற்கிறாய் என்று கேட்கின்ற பொழுது, இல்லை, எனக்கு பைசா முக்கியம் இல்லை, அந்த முகத்திலே வருகின்ற மகிழ்ச்சி. அந்த சகோதரர்கள் சகோதரிகள் எங்கோ இருந்து இங்கு வந்திருக்கிறார்கள், யாரும் கண்டுகொள்ளப்பட முடியாதவர்கள், அவர்களுடைய மகிழ்ச்சியை பார்க்கிறேன். ஒரு 4 இட்லி அத்தா குடு என்று சொல்லி 4 இட்லி 5 இட்லி என்று சொல்லி ஒரு இட்லிக்கு 4 5 என்று வாங்கி அவர்கள் சாப்பிட்டு விட்டு கை எலம்பி விட்டு அத்தா போயிட்டு வரேன் என்று சொல்லுகின்ற பொழுது வருகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அதுதான் எனக்கு பெரிது என்று சொல்கிறார். அதற்கு பிறகு மகேந்திரா கம்பெனி அவர்களை பார்த்து இப்பொழுது அந்த பாட்டிக்கு 5 சென்ட் நிலத்தை வாங்கி வீடு கட்டி கட்டி கொடுத்து, மிக்சி கிரைண்டர் எல்லாம் வாங்கி கொடுத்து, சிலிண்டர் வாங்கி கொடுத்து, இப்பொழுதும் அந்த சகோதரி வியாபாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறாள். ஆனால் 1 ரூபாய்க்கு விற்று கொண்டு இருக்கிறாள். அந்த பாட்டியினுடைய பேர் 1 ரூபாய் பாட்டி, 1 ரூபாய் இட்லி பாட்டி. எதற்காக இப்படி செய்கிறாள்? யோசித்து பாருங்கள். தனக்கு தேவை என்பதற்கா எல்லா சொத்துக்களையும் எல்லா பலவிதமான வியாபாரங்களை செய்து கொண்டிருக்கிற மத்தியில 1 ரூபாய்க்கு இட்லியை விற்று ஏன் இந்த சகோதரி தன்னுடைய வாழ்வை எளிதாக்கி கொள்ள வேண்டும்? ஏன் எளிமையிலே வாழ வேண்டும்? அவளுடைய உள்ளமெல்லாம் கடவுள் எனக்கு எந்த அளவுக்கு வல்லமை சக்தியை கொடுத்திருக்கிறாரோ அந்த அளவுக்கு நான் உழைப்பேன். இந்த உழைப்பில எவரும் கண்டுகொள்ளப்பட முடியாத இந்த சகோதர சகோதரிகள் வட மாநிலத்திலிருந்து வந்து இங்கு உழைத்து கொண்டிருக்கின்றவர்கள், இவர்களுக்காய் எவரும் பரிந்து பேசக்கூட முடியாதவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே என்னால் முடிந்ததை கொடுப்பேன் என்று சொல்லி அருமையாக இழப்பதில் இன்பம், கொடுப்பதில் பரிவு பாசம் என்று சொல்லி அந்த உறவில தன்னையே முழுமையாக கடவுளுடைய அன்பை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நற்செய்தி சொல்லுகிறது, யாருக்கு உன்னுடைய உறவு தேவை, யாருக்கு உன்னுடைய அன்பு தேவை? எவரெல்லாம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்களோ, எவரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, எவரெல்லாம் கண்டுகொள்ளப்படாதவர்களாக இருக்கிறார்களோ அவரிடத்திலே உன் அன்பை வெளிப்படுத்து. ஆகவேதான் நோய் அற்றவர்களுக்கென்று நோயுற்றவர்களுக்கு சென்று சொல்லி மீண்டுமாய் அவரிடத்தில் அன்பை கொடுத்து அவர்களையும் தன்னுடைய அன்புக்கு உள்ளே இழுத்து வரக்கூடிய இயேசுவின் பார்வையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கொடுக்கப்படுகின்ற செய்தி இதுதான். நம்முடைய அன்பு எல்லோருக்குமாய் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும், கொடுக்க வேண்டும். என் அன்பை கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும்? நல்ல வார்த்தைகளிலே கொடுக்கலாம். ரொம்ப சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம குடும்பத்துல எல்லாத்தையும் காலைல எந்திரிச்ச உடனே நல்ல வார்த்தை பேசினாவே போதும், அதுவே அன்பின் உச்சம். அல்லது யாராவது பேசாமல் இருக்கிறோமா, அவர்களோடு சென்று பேச வேண்டும். அல்லது யாராவது ஒரு வீட்டுல தனியா உட்கார்ந்துருக்காங்களா, என்ன செவசியம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்டா போதும்.
வேற ஒண்ணும் பண்ண வேணாம், ரெண்டு வார்த்தை கேளுங்க. அந்தோனியாரே நல்லா இருக்கீங்களா? ரெண்டு வார்த்தை கேளுங்கள். நன்றா இருக்கிறாயா? வாழ்க்கை நல்லா இருக்கா? இரண்டு வார்த்தைகள் கேளுங்கள், அவரிடத்துல மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது பிரியமானவர்களே. அதைத்தான் இன்றைக்கு நற்செய்தி சொல்லுகிறது. இதோ உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வாறு கடவுளுடைய அன்பை பெற்றிருக்கின்றீர்களோ, கடவுளுடைய வாழ்வை பெற்றிருக்கின்றீர்களோ, அதே போல் அந்த வாழ்வையும் அன்பையும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். எவரெல்லாம் உங்களை பார்க்கிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சியை பெறட்டும், அவர்கள் வாழ்வை பெறட்டும் என்று சொல்கிறார். அதற்காக இந்த திருப்பலியில சிறப்பாக செபிப்போம்.